ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம விஜய் malli ஸ்டோரியோட upcoming episode எப்படி இருக்க போகுது அப்படின்னு அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா விஜய் malli சேர போகிறாங்க அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஆனால் வந்து அதை ப்ரூவ் பண்ணதே வந்து ராஜிதா அப்படிங்கிற மாதிரியே சொல்லலாம். முதல்லலாம் வந்துட்டு malli vijay வந்து பிரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கலகங்கள் வந்துட்டு விஜய் malliக்கு எதிராக வந்துட்டு விஜய்க்கு திருப்பி விட்டுட்டே இருந்தாங்க. ஆனால் ஃபைனலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆனால் விஜய்க்கு அது வர தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு malli முன்னாடி malliயை தூக்கி வச்சு பேசுறது அந்த மாதிரியே பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அப்படி பண்ணிட்டு இருந்தா கூட நல்லா இருந்திருக்கும். இவங்க வந்து டைரக்டாவே வந்து malli எதிர்க்கிறது விஜய்க்கு தெரிய வந்துட்டே இருந்தது. ஸோ அதை பார்த்தவொடனே விஜயை வந்து புரிஞ்சுட்டாரு அப்படின்னு சொல்லலாம். ஃபுல் அண்ட் ஃபுல் பண்ணதே நம்ம ராஜிக்கா தான் இருக்கும், malli மேலே எந்த பிரச்சனையும் இல்லை அப்படிங்கறது ஒரு தெரிய வந்துருச்சு. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம அரவிந்த் வந்துட்டு பயங்கரமா ப்ரூவ் பண்ணிட்டாரு அப்படின்னே சொல்லலாம். ஃபைனலாக வந்துட்டு அவர் வந்து செக் பாயிண்ட் வச்சதே வந்துட்டு விஜய் malli வந்துட்டு லவ் எக்ஸ்போஸ் பண்ணும் அப்படிங்கிறது தான். அது வந்து அழகா பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். அப்போதான் அவங்க வந்து வீட்டில் வந்துட்டு விஜய் கிட்ட வந்து கேட்குறாங்க, எப்ப என்ன விஜய் சார் இந்த மாதிரி வந்து உங்க அக்காவே உங்ககிட்ட டைரக்டா malliயை வீட்டை விட்டு அனுப்பு அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறமும் malliயை வீட்டை விட்டு அனுப்ப முடியாது அப்படிங்கிற மாதிரி நீங்க பண்ணீங்களே சார் அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அப்பதான் வந்து விஜய் வந்து அவர் மனசுல இருக்கிறது ஓப்பனா சொல்றாரு அப்படின்னு சொல்லலாம். என்னை பொறுத்த வரைக்கும் வந்துட்டு malli அண்ட் then வெண்பா ரெண்டு பேருமே எனக்கு முக்கியம், ரெண்டு பேருக்குமே என்ன ஆனாலும் நான் பார்த்துட்டு இருக்க மாட்டேங்கிற மாதிரி நிறைய அழகா சொல்றாரு அப்படின்னு சொல்லலாம். அதை வந்துட்டு ஒரு சைடா வந்து அன்னபூர்ணி அம்மா malli வந்து பார்த்துட்டு பயங்கர பூரி படிச்சிடுறாங்க. அன்னபூர்ணி அம்மா தான் பயங்கரமா சந்தோஷமாகறாங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அவங்களோட மகளை வந்துட்டு வந்து அவ்வளோ அழகா ப்ரூவ் பண்ணிட்டாங்களே. அவங்க நினைச்சாங்க 3 மாசத்துல ப்ரூவ் பண்றேன், அதாவது விஜய் மனசுல வந்து malli இருக்காங்களான்னு சொன்னாங்க. பட் ஆனா அவங்களால ஒண்ணுமே பண்ண முடியல. ஆனா அரவிந்த் வந்ததுக்கு அப்புறம் அழகா வந்து பண்ணாரு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதை பார்த்துட்டு பூரிப்பான் malli வந்துட்டு பாத்தீங்கன்னா விஜய்க்கு பிடிச்சது எல்லாமே சமைச்சிட்டு அந்த ஆஃபீஸ்க்கு கொண்டு போய் கொடுக்கலான்னு போறாங்க. அதுக்குள்ளேயே வந்து பாத்தீங்கன்னா ராஜி வந்து அவங்க ஆஃபீஸ்ல ஒர்க் பண்ற ஒரு எம்ப்ளாய்க்கு கால் பண்ணிட்டு அங்கேயும் ஒரு கலகத்தை மூட்டி விடணும் அப்படின்னு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ malli அங்க வருவா, அவளை வந்துட்டு திட்டி அனுப்பிடு அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லத்தான் செய்யறாங்க. அதே மாதிரியே malliயை வந்துட்டு நீ யாருமா, நீ எதுக்கு இங்க வந்திருக்க, அப்படியே போவியா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கேட்கறாங்க. அப்பதான் வந்து விஜய் என்ட்ரி கொடுக்குறாரு. விஜய் என்ட்ரி கொடுத்தவனே வந்துட்டு யார் சார், யார் சார் இந்த பொண்ணு யாருன்னு கேட்கறாங்க. அப்பதான் வந்துட்டு விஜய் வந்துட்டு தயக்கமா நின்றுட்டு இருக்காங்க. கண்டிப்பா அவ என்னோட ஒய்ஃப் அப்படின்னு தான் சொல்ல போறாரு. அப்படி malli வந்து பயங்கர பூரிப்படைஞ்சிருவாங்க அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்படுது. ஏன்னா வந்துட்டு பாத்தீங்கன்னா அவங்களுக்கு தேவையானது விஜய் வாயிலிருந்து malliயை வந்து அக்செப்ட் பண்ணிக்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி தான், அவங்களோட லவ் இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் வந்து எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. அதை அவங்க கேட்காமலே கிடைச்சிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். எல்லாத்துக்கும் காரணம் வந்து ராஜி தான். ஒரு சைட்ல வந்து அரவிந்த் சார் கேட்டனாலதான் வந்து விஜய் வார்த்தையில் வாயில வந்துட்டு இந்த மாதிரி எல்லாம் வார்த்தைகள் வந்துச்சு. malliயும் முக்கியம், எனக்கு வெண்பாவும் முக்கியம் அப்படின்னு வந்துச்சு. அதே மாதிரி ராஜி வந்து பாத்தீங்கன்னா என்னதான் வந்து அவங்க கலகம் மேட் பண்ணி malli க்கு விஜய்க்கு பிரிக்கணும்னு நினைச்சாலும் அது வந்து அவங்களோட லவ் வந்து எக்ஸ்போஸ் பண்ற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து அங்கே நடக்கதான் செய்யுது அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதே மாதிரி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நடக்க கம்மிங் எபிசோட்ல வந்துட்டு கண்டிப்பாக விஜய் வாயில இருந்துட்டு malli என்னோட ஒய்ஃப் தான் சொல்லதான் போறாரு. ஸோ அதை தான் எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்தோம். நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, subscribe பண்ணுங்க. மேலும் இன்னொரு malli serial அப்டேட்டோட நெக்ஸ்ட் மீட் பண்றேன். Thanks for வாட்சிங் my video friends. Next வீடியோல பார்க்கலாம்.